சுவாமி விவேகானந்தரின் கனவு மெய்ப்பட தேசிய இளைஞர் தினம் கொண்டாட்டம். உதகை ராமகிருஷ்ணா மடம் தேசிய இளைஞர் தினத்தை சிறப்பித்தது. முன்னதாக சுவாமி விவேகானந்தரின் சுருக்கெழுத்தாளர் ஜே ஜே குட்வின் நினைவிடம் அமையப்பெற்ற தாமஸ் பேராலயத்தில் தாமஸ் பேராலய அருட்தந்தை கிறிஸ்டோபர் மற்றும் ராமகிருஷ்ணா மடத்தின் சுவாமி சக்தி யுக்தானந்தா தலைமையில் அமைதி பிரார்த்தனை நடைபெற்றது. பின்னர் தனியார் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற கலை இலக்கிய விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா ராமகிருஷ்ணா மடம் கலையரங்கில் நடைபெற்றது. ராமகிருஷ்ணா மடத்தின் தலைமை சுவாமி ராகவேஷானந்தா அவர்கள் குத்துவிளக்கேற்றி மாணவர்களிடையே ஆன்மீக உரையாற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கை சரித்திரம், விவேகானந்தரின் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சந்திக்கும் நிகழ்வு, சுவாமி விவேகானந்தர் சிகாகோ சொற்பொழிவு குறித்த ஓரங்க நாடகம் பள்ளி மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது. எம் கே பார்த்தசாரதி மாவட்ட கல்வி அலுவலர், தனியார் பள்ளி, நீலகிரி மாவட்ட முனைவர் பிரேமா நடராஜன் இணை பேராசிரியர், ஆடுகள் மேம்பாட்டு ஆராய்ச்சி நிலையம் சிறப்பு கருத்தாளராக பங்கேற்றனர். முப்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் பங்கேற்ற இந்த போட்டிகளில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றி எழுபது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அவர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. சுவாமி விவேகானந்தரின் எழுச்சி மிகு இளைய பாரதத்தை உருவாக்க அரைக்கூவல் விடுத்ததன் நினைவாக இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. விவேகானந்தா மெட்ரிக் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினர். இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் தேசிய இளைஞர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை ராமகிருஷ்ணா மடம் முன்னின்று நடத்தியது.
நாளன்று கொல்கத்தாவில் செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் விஸ்வநாத தத்தருக்கும் புவனேஸ்வரி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் சுவாமி விவேகானந்தர். இவரது இயற்பெயர் நரேந்திரன்.
பிற்காலத்தில் சிறந்து விளங்குவதற்கான அறிகுறிகள் குழந்தை பருவத்திலேயே நரேந்திரனிடம் தென்பட்டது. வீட்டிற்கு சாதுவோ பிச்சைக்காரனோ பிச்சை எடுக்க வந்தால் வீட்டிலுள்ள மிக விலை உயர்ந்த பொருட்களை கொடுத்து விடுவார். வளர்ப்பு பிராணிகளிடமும் பறவைகளிடமும் அவர் மிகவும் அன்பு கொண்டிருந்தார்.